நான் கடுமையான யாகம் செய்ய போறேன்.
ஆமா.
இந்த யாகத்தில சாகாத வரம், வேகாத உடல், குறையில்லாத செல்வம், எந்த ஒரு ஆண்கள் கை அழிவில்லாத வரம், ஒரே உயிர், நான்கு முகம், இப்படி யார் இருக்கிறாரோ அவரால் எனக்கு அழிவு என்று வரத்தை வாங்க போறேன்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆமா.
வரத்தை வாங்கின பிறகு அந்த தீட்டின மரத்துல நான் பதத்தை பாப்பனா.
ஆ பதமாக்கணும். ஆமா.
அந்த யாரு அந்த பாமாண்டி பையனை அடிச்சு உடைச்சு அவன் எலும்பு எடுத்து நான் சூப்பு வச்சு சாப்பிடுவேன்டா.
ஆமா. ஆ ஆ நீங்க அந்த பாம்பாட்டி பையனை பாத்துக்காங்க, நான் எங்க வீட்டுக்காரி எலும்பி பாத்துக்கிறேன். ஆ
அந்த இதை எடுத்து போடு உங்க உட்காரத்துக்கு. ஓ நமச்சிவாய் நமக போடு. ஓ நமச்சிவாய நமகே. ஓ திருநீலகண்டாய நமகே. தில்லையில் அடினவாத திருபுறத்தளித்தலோல, தில்லையில் அடினவாத திருபுறத்தளித்தலோல, அள்ளி மீது பார்வதிக்கு நான்கு வேதங்கள் கொடுத்தலோல, அள்ளி மீது பார்வதிக்கு நான்கு வேதங்கள் கொடுத்தலோல. போற்றி போற்றி பொன்னடி போற்றி. ஓ நம சிவாய நமகே, நமோ நாராயண. சாசகர சக்கர சேவகனே யமக தேவா, ஐயா முக்கியமா வந்து காப்பாயோ ஐயா நீலகண்டா. ஐயா வெள்ளிகிரி ஆண்ட தேவனே ஐயா கங்காதரா, ஐயா திருமுறத்தாளித்தலோலனே ஐயா மகாதேவா, ஐயா நான்கு வேற கொடுக்க வேண்டுமே ஐயா மகாதேவா.
ஓ நமச்சிவாய நமகே. நமோ நாராயண நமகே. ஓ சிவபெருமானே, 2011 படைத்த எம்பெருமானே, எனக்கு வரம் கொடுக்க வேண்டும் சாமி. ஓ ஓ நமச்சிவாய நமகே.
பக்தா பக்தா
ஐயோ நமச்சிவாய நமகே.
பக்தா,
எனக்கு உடம்பெல்லாம் வலிக்குது. நமச்சிவாய நமகே.
நான் சென்று வருகிறேன்.
ஓ
பக்தன் முழிக்க மாட்டேங்கிறார். பக்தனே,
சாமி வந்துட்டியா? சாமி வந்து விட்டாயா?
பக்தா, இதோ இந்த கைலை மலையிலே, வெள்ளிங்கிரி மலையிலே இந்த சிவபெருமானுக்காக இவ்வளவு கடோரமாக தவம் இருந்தாயே, நீ யார்?
சுவாமி, நான் ஒரு ஏழை பரதேசி சாமி.
பக்தா. அப்படியா?
எனக்கு வாழ வழி இல்லை சாமி. எனக்கு 27 பொண்டாட்டி.
பக்தா,
எனக்கு 27 பொண்டாட்டி சாமி. எனக்கு வாழ வழி இல்லை சாமி. எனக்கு ஏதோ இருந்தா கொடுத்தா பரவாயில்ல சாமி.
பக்தா, பெண்ணின் மீது இருக்கக்கூடிய அதீத ஆசையால ஒன்றல்ல இரண்டல்ல 27 மனைவிகளை மாலையிட்டு நானோ வயதாகி தள்ளாடி தடுமாறி கிடக்கிறேன். வாழ வழி இல்லாத விதியத்து இந்த கைலங்கிரியை தேடி வந்திருக்கிறேன்.
ஆமா சாமி,
எனக்கு ஏதோ வரம் கொடுத்தால் நான் போய் தப்பித்து பிழைத்துக் கொள்வேன் என்று கூறுகிறாயே.
ஆமா சாமி.
அப்படி என்றால் இந்த கைலங்கிரியை தேடி வந்துட்ட உனக்கு என்ன வர வேண்டும்? மொழியே சரியில்லையே பக்தா.
சாமி, நான் எதை கேட்டாலும் நான் தருகிறேன் என்று ஒரு சத்தியம் பண்ணி விடு.
அப்படியா? இந்த சத்தியமெல்லாம் நான் செய்வதில்லை. எதுக்கு என்னுடைய தேவியை கேட்டுதான் நான் சத்தியம் பண்ணுவேன்.
கோபுடி சாமி.
தேவி, சற்று இங்கே வாரும்.
இருங்க, இப்பதான் அம்மனத்தோட தண்ணி ஊத்திட்டு இருக்கிறோம்.
டேய், அதை ஏன்டா நீ பாத்துட்டு இருக்கிற? கண்ணை உஞ்சு போயிருமுடா. டேய்,
அது என்னமோ தார் ரோடாட்டம் கரேன்னு அவ்வளோ அவ்வளோ தாங்குது.
அப்படியா?
கெவிலி குட்டி ஆட்டம் ஒட்டிட்டு இருக்குது.
அது உங்க மாமியாளுத்து.
அப்படியா? சரி சரி.
தேவி, ஏதோ அதாவது சிவன் மீது அதாவது அதீத நம்பிக்கையோடு என் மீது அதிக பக்தியோடு வந்திருக்கிறார் நம்முடைய மகன் பக்தன்.
என்னங்க?
அவனுக்கு ஏதோ சத்தியம் வேணுமா? காசா பணமா? சத்தியம் தானே, என்னன்னு கேட்டு பண்ணு.
சரி, அதுல என்னங்க இருக்க போகுது? உங்களுடைய பக்தன் உங்களை தேடி வந்துட்டாரு, உங்க பாதத்தை பணிந்து விட்டாரு. ஏதோ சத்தியம் என்னங்க?
தேவி, இந்த உலகத்துல யாரையுமே நான் நம்ப மாட்டேன். என்னுடைய இடமாக நீ சொல்லுகிற ஒரே ஒரு வார்த்தைக்காக, என் மனைவிக்காக நான் சத்தியம் செய்யறேன். இதுல எந்த வில்லகமும் வராதுல்ல.
அப்படியா? அதெல்லாம்
கிடையாது. பிடி சத்தியத்தை. நீ என்ன கேட்டாலும் நான் தரேன். எப்படி?
பக்தா,
நான் யார் தெரியுமா?
நீ யார்? எதற்காக கைலங்கிரிக்கு வந்தாய்?
நான் எப்படியாப்பட்டவன் தெரியுமா?
எப்பேற்பட்டவன்?
நான் மரமாவேன், நான் செடியாவேன், நான் கொடியாவேன்.
சரி,
அண்டமும் நானே, அகிலமும் நானே, மரமும் நானே, செடியும் நானே, கொடியும் நானே.
சரி,
அண்டரண்ட புவனமல்ல என் பேரை கேட்டா கிடி நடுகம். பதுங்க மலை ஆளுகின்ற என் பெயரோ பயங்கராசுரன்.
என் தம்பி சிங்கமகா சோரன், நண்டு மகா சோரன், நாங்க எல்லாம்.
பக்தா, இதோ என் தம்பி சிங்கமுகாசுரன், புலிமுகாசுரன். அப்படியாக இருந்தாலும் உன் பெயர் என்ன?
நண்டு மகாசோரன் என் தம்பி.
நண்டு முகாசுரன் உன்னுடைய தம்பி.
ஆமா. என் பெயரோ சிங்கமகாசோரன்.
சரி. அப்படியா?
ஆமா.
உன் பெயர் சிங்கமுகாசுரனா? அப்படி சிங்கமுகாசுரனாக இருந்தாலும் இங்கு வந்த காரணம் என்ன? உனக்கு என்ன வேணும்?
எனக்கு 4 வரம்.
அப்படியா? என்னென்ன வரம்?
சாகாத வரம், வேகாத உடல், குறையில்லாத செல்வம்.
சரி.
எந்த ஒரு ஆண்கள் கை அழிவில்லாத வரத்தை கொடுக்கணும். அப்படி இருந்தாலும் உயிர் ஒன்றா இருக்கணும், உயிர் ஒன்றா இருக்கணும், முகம் நான்கா இருக்கணும்.
சரி
அப்படியாப்பட்டவர்களால் மட்டும் எனக்கு அழிவு வர வேண்டும்.
பக்தா, அதாவது சாகாத உரம், அதாவது சாகாத அதாவது வரம், வேகாத உடல், என்றுமே குறைவில்லாத செல்வம்.
வரம், ஆமா,
அதாவது எந்த ஒரு ஆண் கையாலையும் சாவு வரக்கூடாது.
ஆமா சாமி.
ஒரு பெண்ணின் கையால தான் உனக்கு சாவு. அப்படி அந்த பெண்ணாக இருந்தாலும் அதாவது உயிர் ஒன்றா இருக்கணும், உடல் நான்கா இருக்கணும். அப்படி நான்
உயிர் ஒன்று, முகம் நான்கு.
அதாவது உயிர் ஒன்று, அவருடைய முகமும் உருவமும் நான்கா இருக்கணும்.
நான்கா இருக்க வேண்டும்.
அப்படி நான்கு உருவமாயிருந்து திசைக்கு ஒரு முகமாய் இருக்கணும். அப்படி அப்பேற்பட்ட உருவம் படைத்தவர்களால தான் பெண்ணால தான் உனக்கு சாவுன்னு வரத்தை கேட்கிறேன்.
அப்படி வர வேண்டும்.
அப்படி வரத்தை கொடுத்துட்டா நீ போயிருவில்ல.
ஐயோ, நீ கொடுத்துட்டா நான் போயிருச்சாமே.
ஏனென்றால் எனக்கு என் தேவிக்கு அந்த புறத்துல வேலை இருக்குது.
நிறைய கொடுக்க வேண்டியது.
அப்படியா தேவி, வரத்தை கொடுத்துடலாமல்ல?
கொடுங்க, இதுல என்னங்க காசா பணமா?
இதோ நீ கேட்ட பிரகாரம் வரத்தை பெற்றுக்கொள். பிடி தேவி, நீயும் கொடுத்துரு.
போடுகிறீர்கள்.
அப்படியே ஆகட்டும்.
பக்தனே,
பக்தா,
இதோ வரத்தை பெற்று விட்டாய்.
நாங்க சென்று வருகிறோம்.
தேவி வா, நாம் செல்லலாம். அதே சிவனே வா,
வடங்கி
யாரடா வாடாங்கிற?
வாடா வா, அதற்குடா வாய் அரண்மன நாயே,
மூன்றா வாயே மூதேவி நாயே, அதே சிவ பாம்பேண்ட பையா.
அடே கேடுகட்ட மடையனே, இந்த பரமேஸ்வரனை பார்த்து அடே என்கிறாயா?
ஆமாடா,
அடக்கடா வாய அரண்மன நாயே.
உன் மீசிய முள்ளொடிக்கு அப்படியே ஓடிச்சு போடுடா.
டேய், என் மீசை மீது கை வைத்தவன் இந்த உலகத்திலேயே எவனுமே இல்லை.
அப்படியா?
ஆமா.
இப்ப பாருடா, வைக்கிறடா கைய.
டேய்,
இத கொண்டா.
இதையா? டேய், இந்த சோளத்தை நீ கேக்குறியே, இந்த சோளத்தை தாங்கறதுக்கு உடம்புல தெம்பு இருக்குதாடா?
ஆமா,
டேய்,
இதையும் பிடிச்சுக்கா. இது என்ன? சத்தியோட சுக்குமாத்தடி.
இத நீ கையில புடிச்சுக்க. டேய்,
ஓடுனா ஓடுவீங்க,
டே மடையனே, இந்த அகில உலகத்திலையும் இந்த சிவன் கையில இருக்கிற திரிசூலத்தையும் என் மனைவி கையில இருக்கிற சுக்குமா தடியும் தாங்கிற அளவுக்கு சக்தி இந்த அகில ஈரேழு உலகத்துல எவனுக்குமே கிடையாது.
உக்காருங்க. அப்படியா?
இத நீ கையில வாங்கினா தொப்புக்கிட்டி நீ கீழே விழுந்துடா. டே மடையா டே.
அப்படியா?
ஆமா.
அத கொஞ்சம் கூட கூட பார்க்கலாம்.
இதையா? ஏ இத நீ தாக்கு பிடிக்க மாட்ட.
அட மரத்தை வாங்கிட்டா எனக்கு சத்துக்குது பாரு. அடே அப்பா.
ஏ ஐயோ, ரெண்டு பிரியாணி தின்னுட்டா சத்து இருக்கு மலக்குது.
சரி, அத கூட அத கொடுமா சத்தி.
ரெண்டு தட்டு சோறு கிடைக்கலையே, போயிட்டு அங்க வந்துட்ட அப்படியே.
பே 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 பே.
டேய், அது சுக்குமாந்தடி. அதை சுழட்டினால் இந்த அகில பூமி பிரபஞ்சமே சுழலும்.
சுக்குமா தடியா? சரி,
அதை ஆட்டினா இந்த அகிலமுமே ஆடும்.
நீங்க கொடுத்த வரம் பலிக்குதா இல்லையா என்று நான் பரிசோதனை செய்ய வேண்டும்.
அப்படியா?
அதனால இப்ப பாரா. ஓ காளி சுக்கமா காளி சக்கல கச்சக்கோல காப்பக்கல கச்சக்கலா கோபச்ச கச்சாலா அச்சுட்டா அச்சுட்டா சொத்துக்கடி.
ஐயோ தேவி, ஐயோ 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 ஐயோ
உக்காரங்கல உக்கார. எந்திரி மேல சுத்துங்கடா சுத்துடி சுத்துடி சுத்துடி.
ஐயோ ஐயோ
உக்காரங்கல உக்காரு. டேய் இத பண்றா.
ஏங்க ஏங்க மகாராஜா, எங்க சிவபெருமான்?
ஐயோ ஐயோ ஐயோ
வாடாங்க. உலகத்தில் கடவுள் யாரா?
குடிக்கிறதுக்கு விட மாட்டேங்கிறாங்க
யாரா கடவுள்?
இந்த அகில உலகத்திலேயே அந்த ரெண்டு சராசரத்திலேயே இந்த படியளக்கும் பரமேஸ்வரன் தான் கடவுள்.
நீ தான் கடவுள்.
நான் தான் கடவுள்.
அது அன்னைக்கு நான் வரத்தை வாங்கி விட்டேன். சாகாத வர வேகாத உடல் குறையில்லா செல்வம். எனக்கு உயிர் ஒன்றா இருக்கணும், முகம் நான்கு.
டேய் நிறுத்து.
இப்படியாப்பட்ட வரத்தை வாங்கியிருக்கிறேன்.
எது பேசுவதாக இருந்தாலும் என்னுடைய நந்தி காவலங்கிட்ட முதல்ல சந்திச்சுட்டு அப்புறம் என்ன வந்து பாடுறான்.
அப்படியா?
ஆமா.
நந்தி காவலன் சுக்குமா காடி வச்சுக்க அவதான். ஏய் நந்தி காவலா, வாடாங்க.
ஓய் சார் வணக்கம்.
உட்காருங்கல,
ஏ அவன் எக்ஸசைஸ் எடுத்துட்டு இருக்கிறான், அவன் ஜிம்முக்கெல்லாம் போறான்.
மேல எந்திரா, சுத்துடா, உட்காருங்கல,
படுக்க சொல்லு,
போடுறா,
உருள சொல்லு.
எந்திரா, போடுறா, செய்கிட்ட எந்திர மேல. உலகத்தில் கடவுள் யாரா?
நீங்க தான், நீங்க தான்.
நான் தானே?
ஆமா,
பார்த்த பாடிடா கீழே உட்காருங்கல. கடவுள் நான் தானே?
நீ தான், நீ தான்.
போடாங்க, வாடா சிவன். என் பாதத்தை பணிக்கிறாயா இல்லையா?
டேய், இந்த அண்டமே விடுந்து இந்த பூலோகத்தில் கீழே விழுந்தாலும் ஒரு பொழுதும் உன்னோட பாதத்தை நான் பணிய மாட்டேன்.
அப்படியா?
இந்த உலகத்திற்கே படியளக்கக்கூடிய பரமேஸ்வரன்டா பைத்தியக்காரன்.
அப்படியா?
டேய்
வந்து அந்த பாதம் அடியடா வருமா
முடியாதுடா, பார்க்கலாமா? டேய், உன் பாதத்தை நான் பணிய முடியாது,
வேண்டியான வருத்த தருவே சிவபெருமா.
நீ எனக்கு வரம் தரையா? அடே கொடியனே, பார்க்கலாமா?
வந்து அந்த பாதம் அடியடா வருமா.
ஐயா வேண்டுமான வரத்தை தருவேன் வருமா?
எனக்கு நீயா?
உன்னை விட மாட்டேனா, விட மாட்டேனா.
டேய்
வரா உக்காருங்களா, ஏந்திரா ஏந்திரா மேல, ஏந்திரா மேல, மேல ஏந்திரா, ஏந்திரா
ஐயோ
ஒரு அடி உடம்பு ஆகாது.
ஏந்திரா ஏந்திரா ஏந்திரா. உக்காருங்களா, உக்காருங்களா, உக்காரா.
எங்க நான் தான் சாமி சாமின்னா சூத்து பழுத்து போச்சா?
டேய், அவன் அடிக்கிற அடி ஒவ்வொன்னு இடி மாதிரி விழுவுது.
ஆ ஆ
இன்னைக்கு இல்ல, நாளைக்கு அவனை பாத்துக்கிறேன் காலையில.
உக்காருங்கள உக்காருங்கள. உலகத்தில் கடவுள் யாரா?
கடவுளா? உலகத்துல கடவுள் நான் தான்.
நீ தானா?
ஏய் அப்புறம் பொச்சு பழுத்து போயிடும்.
எப்படி வா?
இல்ல தேவி.
எங்கடா உன் பொண்டாட்டி? கூப்பிடுறா.
ஏய் இங்க பாரு, நீ எத்த சோட்டு மீச வச்சிருந்தாலும் சரி, ஏறு கலப்பையாட்டம் பல்லு வச்சிருந்தாலும் சரி, என்ன தாண்டா நீ அடிச்சுட்ட என் பொண்டாட்டிய அப்படியே நீ தொட்டு பாரு.
என்ன பட்டி பாரு.
ஆம்பளையா தான்.
ஏ சிவபெருமா, சிவபெருமா, டேய்
டேய் டேய் போல கண்டுபிடிச்சவன தொட்டு பாடுறா, நீ பாக்கலாம்.
இல்ல, நீ ஆம்பளையா தான் நீ அடி வாங்கியிருக்க மாட்டேன்.
என்ன நெஞ்சு மேல இப்ப தட்டும் போது பட்டி பாருங்க மேல தட்ட மாதிரி சத்தனே இருக்குது.
ஏய் ஏய் சத்தி, என் பாதத்தை படிக்கிறாயா இல்லையா?
யாரா டே சக்திங்கிற?
வாடி யா சத்தி, யா வாடி யா சத்தி.
டேய், உன்னுடைய பாதத்தை நான் பணிவதா?
என் பாதத்தை படிக்கிறியா படிக்க மாட்டியா? பணி மாட்டா?
வேணா என்னுடைய பாதத்தை விட்டு வேணுங்கிற வரத்தை வாங்கிட்டு வந்த வழியை பார்த்து வராத வழியை பார்த்து திரும்ப ஓடிவிடு.
நான் சாகாத வர வேகாத உடல் குறி இல்லாத செல்லும் எந்த ஒரு ஆண்கள் கை அழிவில்லாத வரத்தை வாங்கி விட்டே. என் பாதத்தை பணிக்கிறே படிக்க மாட்டியா?
ஒரு பொழுதும் முடியாது.
முடியாது. ஓ ஜக்கம்மா, சுத்தரி சுத்தரி போடா. உட்காருங்கள, எந்திரி மேல உட்காருங்கள, எந்திரி மேல, எந்திரி மேல, எந்திரி எந்திரி மேல, எந்திரி எந்திரி எந்திரி, உட்காருங்கள, உட்காருங்கள, உட்காருங்கள. யாரி கடவுள்?
நீங்க தான் கடவுள், நீங்க தான் கடவுள், நிஜமாலும்
ஆ நிஜமாலாம் என்ன பொஞ்சடிச்சிட்டு வர?
என்ன வாயிலே விட்டுருவோம் நாட்டுங்குது சோறான்.
கடவுள் யாரா?
நீங்க தான்.
நீ ஏத்தான் கடவுள், நான் ஒத்துக்கிறேன்.
நான் தான் கடவுள். ஆ?
ஒத்துக்கிறேன்.
இந்த சிங்கமுகா சூரனுக்கு சொல்லு
நான் தான் நடிப்பேன்.
சிங்கமுகா சூரனுக்கு,
ஜெய்
சிங்கமுகா சூரனுக்கு.
ஜெய் ஜெய். ஏந்திரி மேல ஓடுங்கடா ஓடுங்கடா, வெள்ளைகிரி விட்டு ஓடுங்கடா ஓடுங்கடா ஓடுங்கடி. வாடே. டேய், இப்ப எங்கடா போனோம்?
இப்பயா எங்க
போறேன்டா அந்த இந்திரலோகத்தை ஆளுகின்ற இதுதானே பம்பர் மூத்திரம்.
இது என்னது? இங்க கொண்டா பாக்க.
டேய், அப்படி இருந்தாலும் நான் போயிட்டு வரேன்டா.
ஓய் அதை குடிச்சாமி பார்த்துட்டு தரான். அதை குடிச்சாமி.
ரெண்டே பாடி இதை வச்சு டைம்.
சரி ரைட்டு.
நான் போயிட்டு வரட்டுமா?
ஆ ஆ ஆ ஆ.
ஆ ஆ ஆ. ஐயா, டேடி. யாரு சொல்லு?